சீனாவின் வடமேற்கு பகுதியில் புதியதா 2 மாவட்டங்கள் உருவாக்கப்படுவதா அறிவிப்பு வெளியாகி இருந்தது. இது லடாக்ல செய்யப்படும் அத்துமீறல்னு இந்தியா கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இது போக இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களுக்கு நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய பிரம்மபுத்திரா நதிக்கு குறுக்கே பிரம்மாண்டமான அணையை கட்டுறதுக்கு சீனா நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருது. இதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கு. எப்ப பார்த்தாலும் இந்தியாவோடு ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை சீனா செய்து கொண்டே இருக்காங்க. கடந்த முறை அருணாச்சல பிரதேசத்துல ஆக்கிரமிப்பை ஏற்படுத்தி இருந்த சீனா இந்த முறை லடாக்ல தனது வேலையை காட்ட தொடங்கி இருக்கு. அதாவது வடமேற்கு சீனாவோட ஜின்ஜியாங் உய்குர் தன்னாட்சி பகுதியில புதியதா 2 மாவட்டங்கள் உருவாக்கப்படுவதா அறிவிச்சிருக்காங்க. அறிவிப்புல பிரச்சனை இல்லை, ஆனா லடாக்ல இந்தியா கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்படுவதா அறிவிக்கப்பட்டிருக்கிறது தான் பிரச்சனையே. கடந்த டிசம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு இந்த அறிவிப்பை சீன அரசு ஊடகமான ஜின்ஹுவா வெளியிட்டிருந்திருக்காங்க. புதிய மாவட்டங்களுக்கு ஹியான் கவுண்டி மற்றும் ஹீஹாங் கவுண்டி என பெயரிடப்படுவதா தகவல் வெளியாகியிருந்தது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியோட மத்திய குழு மற்றும் அந்த நாட்டோட மாநில கவுன்சில் ஒப்புதலுக்கு பிறகுதான் இந்த அறிவிப்பே வெளியாகியிருக்கு. சீனாவோட இந்த அறிவிப்புக்கு இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. சீனாவோட அறிவிப்பை நாங்க பார்த்தோம். அவங்க அறிவித்திருக்கக்கூடிய புதிய மாவட்டங்கள் லடாக்ல இந்திய கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ள வருது. இது சட்டவிரோத ஆக்கிரமிப்பு. ஆக்கிரமிப்பை இந்தியா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. தூதரகம் வழியாக நாங்கள் எங்களது எதிர்ப்பை சீனாவுக்கு தெரிவித்துள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பிரம்மபுத்திரா அணை குறித்தும் இந்தியா தன்னுடைய கவலையை தெரிவிச்சிருக்கிறதாகவும் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். திபெத் தன்னாட்சி பகுதியில் இருக்கிற யார்லுங் சாங்போ ஆற்றுல சீனா மிகப்பெரிய ஒரு டேம் ஒன்றை கட்டுவதா அறிவிப்பு வெளியாகி இருந்தது. நீர்மின் திட்டத்துக்காக இந்த அணை கட்டப்படுவதாக சொல்லப்பட்டது. இந்த ஆறு இந்தியாவுக்கு மிகுந்த பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. எனவே அணை கட்டுவது குறித்து இந்தியாவிடம் கலந்தாலோசித்த பிறகே தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று இந்தியா தற்போது வலியுறுத்தி இருக்கிறதா ஜெய்ஸ்வால் குறிப்பிட்டிருக்காரு. ஒருவேளை சீனா தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தால் இந்தியா தனது நலனை காப்பாற்றிக் கொள்ள தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவில் வடகிழக்கு மாநிலங்களான மேற்கு வங்கம் தொடங்கி அசாம், திரிபுரா, மேகாலயா, நாகாலாந்து மற்றும் சிக்கிம் ஆகிய மாநிலங்களுக்கு நீர் ஆதாரமா பிரம்மபுத்திரா தான் இருக்குது. சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள திபெத் பகுதியில் யார்லுங் சாங்போ என்ற பெயரில் உருவாகும் பிரம்மபுத்திரா நதியானது திபெத்திலிருந்து இந்தியாவின் எல்லை வரை சுமார் 1625 கிலோமீட்டர் தொலைவுக்கு இதே பெயரில் பாய்கிறது. இந்தியாவில் நுழைந்த பின்னர் பிரம்மபுத்திராவாக 918 கிலோமீட்டர் தொலைவுக்கு வங்கதேசம் வரையிலும், அங்கிருந்து 337 கிலோமீட்டர் வங்கக்கடல் வரையிலும் பாய்கிறது. இந்த நதியின் குறுக்கே அணையை கட்டி 60,000 மெகாவாட் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்குறதுக்கு சீனா திட்டமிட்டுள்ளது. இதற்காக 12 லட்சம் கோடி அளவுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த அணை கட்டி முடிக்கப்பட்டது என்றால் உலகின் மிகப்பெரிய அணையாக இதுதான் இருக்கும். இதிலிருந்து தயாரிக்கப்படும் மின்சாரம் டெல்லி மாதிரியான 7 நகரங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதாவது இந்தியாவில் அதிகமாக மின்சாரம் பயன்படுத்தும் மாநிலங்கள்ல டெல்லி தான் முதன்மையாக இருக்கிறது. அங்கு 7000 மெகாவாட் மின்சாரம் தேவைப்படுது. அப்படின்னா டெல்லி மாதிரி 7 பெரிய நகரங்களுக்கு போதுமான மின்சாரத்தை இந்த அணை மூலம் சீனா உற்பத்தி செய்ய நினைக்கிறாங்க. அதாவது அந்த நாட்டோட 14வது ஐந்தாண்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த அணை இருக்கிறது அப்படின்னா அதை நிச்சயம் கட்டி முடித்தே தீருவாங்க. இதனால மற்ற நாடுகளுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா, இந்தியா, வங்கதேசம் மட்டுமல்ல, நேபாளம், Bhutan, Pakistan, Vietnam, Thailand, Myanmar, Cambodia, Laos உள்ளிட்ட நாடுகளுக்கும் இதனால பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா இந்த நதி நீரால இந்த நாடுகள் அனைத்துமே வளம் பெற்று வருது. ஒருவேளை சீனா திட்டமிட்டபடி அணையை கட்டிவிட்டால் அது இந்த நாடுகளுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். கோடை காலங்களில் இந்த நாடுகள் வறட்சிக்கு ஆளாகிறது எனில் அதற்கு முக்கிய காரணம் சீனாவுடைய இந்த அணையாகத்தான் இருக்க முடியும். திபெத்தில் உற்பத்தியான மெக்காங் நதியில சீனா கட்டியிருந்த அணை காரணமா கடந்த 2019ஆம் ஆண்டு தாய்லாந்து, கம்போடியா, வியட்நாம் ஆகிய நாடுகள் தண்ணீர் இல்லாம தவித்தன. அந்த ஆண்டுல கோடை காலத்தில் இந்த நாடுகள் கடும் வறட்சியை சந்திச்சது. வறட்சி ஒரு புறம்னா இன்னொரு புறம் நிலநடுக்க அபாயமும் இருக்குது. அதாவது இமயமலை பகுதிகளில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்பட்டு வருது. உலகத்திலேயே பெரிய அணை நிலநடுக்கம் காரணமா உடைந்தது அப்படின்னா நதிக்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய மக்கள் வாழும் பகுதிகள் அனைத்தும் முற்றிலும் சர்வநாசமாகிடும். இதற்கு சீனா என்ன பதில் சொல்ல போகுது அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் சீனாவுடைய இந்த அணை கட்டும் திட்டத்திற்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. விரைவிலேயே சீனா இதற்கு ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. சமீப காலமாகவே சர்வதேச அளவில் சீனாவின் கை பெரிய அளவில் ஓங்கி வருது. குறிப்பா எல்லைகளை பலப்படுத்துறது, விரிவாக்குறது, இலங்கை மற்றும் மாலத்தீவோட நெருக்கம், பாகிஸ்தானுக்கு 5ஆம் தலைமுறை போர் விமானங்களை வழங்குவதன் மூலமா இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்கறதுன்னு சீனாவுடைய செயல்கள் விமர்சிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. மறுபுறம் சீனா தனது இராணுவத்தை முன்னெப்போதும் இல்லாததை விட பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீனா எப்போதுமே கண்காணிப்பு வளையத்துக்குள்ளதான் இருக்காங்க. அருணாச்சல பிரதேசத்திலும் கால்வான் பள்ளத்தாக்கு பகுதியிலும் சீனாவுடைய அத்துமீறலுக்கு இந்தியா பதிலடி கொடுத்து வருது. இப்படி இருக்கையில லடாக் விஷயம், இந்த அணை கட்டுற விஷயங்களை எல்லாமே நம்ம இந்தியா உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தேவையான நேரத்துல இந்தியா பதிலடி தர்றதுக்கும் தயாராகத்தான் இருக்கிறது. சீனா எவ்வளவு தூரம் தான் ஆட்டம் காட்டுறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.